ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நிலம் இருந்துச்சு. அந்த நிலத்துல ரெண்டு பேரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வேலை செஞ்சு லாபம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒற்றுமையாக இருந்தால் தான் யாருக்காவது பிடிக்காது இல்லைங்க. சிலர் தம்பிக்கிட்ட வந்து, உன்னோட உழைப்பை வந்து உங்கள் அண்ணன் ஏமாத்துறாரு, உன்னோட உழைப்பை மட்டும் அவர் உறிஞ்சிக்கிறாரு, அவர் தான் லாபம் பார்க்குறாரு, நீ இந்த வயலில் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும், நீ எப்போவுமே முதலாளியாக முடியாது, அதனால் உன் அண்ணாவை விட்டு நீ தனியாக வேலை செய்யு, அப்போ தான் வந்து நீ வந்து ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம்பிக்கும் இந்த யோசனை கரெக்டாக பட்டதுங்க. அதனால் அண்ணாக்கிட்ட, அண்ணா இந்த நிலத்தை நம்ம ரெண்டாக பிரிச்சிடலாம், ரெண்டாக பிரித்து நீங்கள் தனியாக வேலை செய்யுங்க, நான் தனியாக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அண்ணா வந்து வேணாம், இது வந்து அம்மா அப்பா வந்து ரொம்ப ஆசைப்பட்டது, இந்த நிலத்தை எப்பவுமே பிரிக்கக்கூடாது, நம்ம ஒன்றாவே செய்யலாம்னு சொல்லி சொன்னாங்க. தம்பியும் அவரோட அண்ணாக்கிட்ட ஒரு வாரமாக கேட்டுகிட்டே இருந்தார். ஆனால் அண்ணா வந்து அவரோட முடிவை மாற்றிக்கவே இல்லை. இதனால் கோபமடைந்த தம்பி அண்ணாவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டாரு. ரொம்ப தகாத வார்த்தைகளால் பேசிட்டார். அண்ணாவுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. உடனே அந்த நிலத்தை தான் தம்பி பேருக்கே எழுதி வச்சிட்டாரு. அந்த சமயத்தில் தம்பிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஏன்னா நிலம் தனக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா தான் அண்ணா வந்து ரொம்ப கேவலமாக பேசுனதெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். சரி, இதுக்கு வந்து ஏதாவது கோயிலில் போய் பரிகாரம் கேட்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனார். கோயிலுக்கு போனார் தம்பி. அங்கே ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர்கிட்ட, ஐயா நான் ஒருத்தர் கோபத்தில் ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அதே மாதிரி தானே அவருக்கும் இருக்கும், எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். அதற்கு முனிவர் சிரிச்சுட்டே, இதுக்கு பரிகாரம் தானே இருக்குன்னு நான் சொல்கிறேன், முதல்ல போய் ஒரு மூட்டை பஞ்சு வாங்கிக்கோங்க, அதை ஏதாவது ஒரு உயரமான இடத்துலேருந்து கீழே கொட்டுங்க, பிறகு பறந்து போன அந்த பஞ்சையெல்லாம் எடுத்து திருப்பியும் மூட்டை கட்டி இங்கே கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தம்பியும் ஒரு மூட்டை பஞ்சு வாங்கிட்டார். உயரமான இடத்துலேருந்து கீழே போட்டார். திருப்பியும் அதை வந்து சேகரிக்க ஆரம்பித்தார். அவர்னால முடியல. திருப்பியும் இந்த ஞானியை தேடி ஓடி வந்தார். அங்கே வந்து, ஐயா என்னால் இந்த பஞ்சுகளெல்லாம் சேகரிக்கவே முடியல, எல்லா பஞ்சு பறந்து பறந்து போகுது, என்னால் முடியலன்னு சொல்லி சொன்னார். அதற்கு அந்த முனிவர் சொன்னார், வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளும் அப்படித்தான், கொட்டி விட்டால் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லி சொன்னார். தம்பிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அண்ணனை தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே கைஸ், நம்மளும் அப்படித்தான், யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும். ஏன்னா வார்த்தைகளை கொட்டிட்டோம்னா அள்ள முடியாது. கோபம் எனும் இருட்டில் விழுந்து விடாதே, பிறகு பாசம் என்னும் பகல் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.